நடிகர் அஜித் தற்போது ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் குட் பேட் அக்லி படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தின் ஷூட்டிங் அடுத்தடுத்த ஷெட்யூல்களாக தொடர்ந்து ஹைதராபாத்தில் நடந்து வருகிறது. தேர்தலுக்கு முன்னதாக இந்த படத்தின் ஷூட்டிங் ஹைதராபாத்தில் தொடங்கிய சூழலில் இரு தினங்களிலேயே உடனடியாக ஷூட்டிங் நிறுத்தப்பட்டது. தொடர்ந்து தேர்தல் நிறைவடைந்தவுடன் சில தினங்களுக்கு அடுத்த கட்ட ஷூட்டிங்கை படக்குழுவினர் துவங்கி நடத்தி வந்தனர். இந்த நிலையில் தற்போது சில தினங்கள் ஷூட்டிங்கில் இடைவெளி விட்டுள்ள படக்குழுவினர் மீண்டும் வரும் ஜூன் மூன்றாம் தேதி முதல் அடுத்த கட்ட ஷூட்டிங்கை துவங்க உள்ளனர். ஹைதராபாத்தின் சாரதி மற்றும் அன்னபூர்ணா ஸ்டுடியோக்களில் குட் பேட் அக்லி படத்தின் அடுத்தடுத்த கட்ட ஷூட்டிங் நடத்தப்பட்டு வருகிறது. அஜித் படங்கள் எப்போதும் ராமோஜி ராவ் ஸ்டுடியோவில் தான் அதிகப்படியாக நடத்தப்படும். அந்த வகையில் தற்போது இந்த ஸ்டுடியோக்களில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அடுத்த செட்டில் படப்பிடிப்பில் இருந்த நடிகர் சிரஞ்சீவியை சென்று சந்தித்தார் நடிகர் அஜித். அப்போது மிகவும் எளிமையான முறையில் அஜித் சிறப்பான லுக்குடன் காணப்பட்டார். இதையடுத்து ரசிகர்கள் மிகவும் உற்சாகமடைந்தனர். ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் உருவாகி வரும் குட் பேட் அக்லி படத்தில் மூன்று கேரக்டர்களில் நடித்து வருகிறார் அஜித். இதில் ஒரு கேரக்டரில் அட்டகாசம் படத்தின் அஜித் கேரக்டர் பிரதிபலிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இது அஜித்தின் நெகட்டிவ் கேரக்டர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் வரும் ஜூன் மூன்றாம் தேதி ஹைதராபாத்தில் மீண்டும் ஷூட்டிங் துவங்க உள்ள நிலையில் அஜித்தின் மாசான இன்ட்ரோ சாங்கை படக்குழுவினர் ஷூட் செய்ய உள்ளனர். இதையொட்டி இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடக கலைஞர்கள் அங்கு குவிக்கப்பட்டுள்ளதாகவும் வரும் ஞாயிற்றுக்கிழமை பிரம்மாண்டமான அளவில் இந்த பாடலுக்கான ரிஹர்சல் நடத்தப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த படத்தின் முக்கியமான காட்சிகளை ரிஹர்சல் செய்த பின்பே இயக்குனர் படமாக்கி வருகிறார். முன்னதாக படத்தின் ஆக்ஷன் காட்சி ஒன்றுக்காகவும் அஜித் ரிஹர்சலில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது. ஃபோக் சாங் பாணியில் இந்த பாடலை இசையமைப்பாளர் தேவி ஸ்ரீ பிரசாத் உருவாக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த பாடலில் இணைய உள்ள நடிகர்கள் குறித்து இன்னும் இறுதி செய்யப்படவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. தொடர்ந்து இது போன்ற புது புது சினிமா அப்டேட்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம OK SQUAD சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.